Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். சோமரத்ன ராஜபக்ஷவின் திடீர் முடிவு, பெரும் நம்பிக்கை பெற்றுள்ள தமிழர் பகுதி. பகீர் கிளப்பும் திருகோணமலை கடற்படை முகாம் தொடர்பான தகவல்கள். செம்மணியில் அடுத்தடுத்து வெளிப்படுத்தப்படும் மனித எச்சங்கள். யாழில் ஸ்ரீலங்கா கடற்படையின் மறுபக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டிய நபர்கள். கொழும்பிலிருந்து வெளியேறுகிறார் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ. யாழ்ப்பாணத்தில் இப்படியும் சம்பவம், போதைப்பொருள் பாவித்த கணவன் மற்றும் மனைவி. வடக்கில் கல்வி பிரச்சினைக்கு இதுவே காரணம், கரணி அமரசூரிய தெரிவிப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அரசாங்க ஊழியர்களுக்கு வெளியிட்டுள்ள முக்கியமான தகவல். மொத்த இளைஞர் சமுதாயத்துக்கு பேரிடி, ஆத்திரத்தில் நாமல் ராஜபக்ஷ. மாத்தறை துப்பாக்கிச்சூடு சிக்கியுள்ள முக்கிய ஆதாரம். யாழில் முதியவர் ஒருவருக்கு நேர்ந்த பரிதாப நிலை. அரச பேருந்தின் சாரதி அதிரடி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷவின் கருத்து தமக்கு அதிர்ஷ்டலாப சீட்டு விழுந்ததைப் போல இருப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்படுவதற்கு அவசியமான அழுத்தத்தை வழங்குவதற்கு பாதிக்கப்பட்ட தரப்பினர், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள், சிவில் சமூகம், புலம்பெயர் தமிழர்கள் என சகல தரப்பினரும் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிக்க தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டு அவரின் மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அத்துடன் யுத்த காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் அங்கு நடத்தப்பட்டு வந்த சித்திரவதை கூடங்கள் என்பன பற்றிய விவரங்களை வெளியிட தன்னுடைய கணவர் தயாராக இருப்பதாக அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டார். இந்நிலையில் சோமரத்ன ராஜபக்ஷவின் வெளிப்படுத்தல்கள் தமக்கு அதிர்ஷ்ட லாப சீட்டு விழுந்ததைப் போன்று இருப்பதாகவும் இந்த சந்தர்ப்பத்தை நீதி கோரி போராடும் சகல தரப்பினரும் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் செயலாளர் லீலாதேவி தெரிவித்துள்ளார். திருகோணமலை கடற்படை முகாமுக்குள் இயங்கிய கன்சைட் எனப்படும் நிலத்தடி சித்திரவதை முகாம் ஒரு சட்டவிரோத தடுப்பு மையமாக இருந்ததாக முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கெத்தென்ன குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வழங்கிய வாக்குமூலத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்து அக்டோபர் முதலாம் தேதி கடற்படை உளவுத்துறை பணிப்பாளராக பதவியேற்ற பிற்பாடு அப்போதைய கடற்படை தளபதி சோமதிலக திசாநாயக்கவிடமிருந்து எழுத்து மூல அனுமதி பெற்று கன்சைட் முகாமை பார்வையிட்டதாக தெரிவித்தார். அதன் பொழுது அங்கு நாற்பது முதல் அறுபது வரையிலானவர்கள் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் அவர்கள் எல்லோரும் சட்டப்படி கைது செய்யப்பட்டோ நீதிமன்ற உத்தரவோ இன்றி தடுத்து வைக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். விசாரணையின் போது இந்த முகாமில் இரு வெளிநாட்டவர்கள் உட்பட பலர் தடுத்து வைக்கப்பட்டதை பல சாட்சிகள் உறுதிப்படுத்தின. இது தொடர்பில் கடற்படை தளபதியிடம் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நபர்களின் பெயர் பட்டியலை கோரியிருந்தாலும் தற்போதைய கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் கஞ்சன பனாகொட இதுவரை அந்த விவரங்களை வழங்கவில்லை என்றும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் மேலும் நான்கு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இதுவரை நூற்றி முப்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் நூற்றி இருபது மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி சித்துப்பாத்தி இந்துமையான மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகள் இருபத்தி ஒன்பதாவது நாளாக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்பட்டது. தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டு வரும் முதலாவதாக அடையாளப்படுத்தப்பட்ட இடத்தில் மூன்று மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை நாளை செம்மணியில் தற்போதுள்ள இரண்டு மனித புதைகுழிகளை விட அயலில் மேலும் மனித புதைகுழிகள் உள்ளனவா என்பதை ஆராயும் நோக்கில் ஸ்கேன் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை மனித புதைகுழிகளில் இருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களை அடையாளம் காணும் வகையில் அவற்றை மக்களுக்கு காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் பருத்தித்துறையில் காணாமல் போன தனிநபர்கள் குறித்து விசாரிக்கச் சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளை கடற்படை புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் பின்தொடர்ந்து வந்ததாக குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. பருத்தித்துறையில் காணாமல் போனவர்கள் தொடர்புடைய ஒரு விடயத்தை விசாரிக்க தங்கள் திணைக்கள அதிகாரிகள் சென்றபோது இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் நான்கு பேர் அவர்களை பின்தொடர்ந்ததாகவும் அவர்களை நிறுத்தி சோதனை செய்ததில் அவர்கள் கடற்படை புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களை தொடர்ந்து விசாரணை செய்ததில் காங்கேசன்துறை பகுதிக்கு பொறுப்பான கடற்படை உளவுத்துறை பொறுப்பதிகாரி லெப்டினன்ட் கமாண்டர் ரூபசிங் என்பவரை சிஐடியை பின்தொடர உத்தரவிட்டதாக அவர்கள் குறிப்பிட்டனர். இதுகுறித்து நீதிமன்றத்துக்கு அறிவித்த சிஐடி அதிகாரிகள் ரூபசிங்கவையும் அழைத்து விசாரித்த நிலையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இளைஞர் ஒருவரை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து காணாமல் ஆக்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுக்கத்தினவின் வழக்கு விசாரணையின் போதும் கமாண்டர் ரூபசிங்க நீதிமன்றத்தில் இருந்துள்ளமை சிஐடி நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகளை ஒழிக்கும் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டவுடன் தன்னுடைய தந்தை முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ஷ கொழும்பில் உள்ள தன்னுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுவார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். இந்த சொத்துக்கள் எதுவும் பலவந்தமாக அபகரிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஜனாதிபதிகள் ஆட்சியில் இருக்கின்ற போது எடுக்கப்படும் சில முடிவுகள் பின்னர் அவர்களின் பாதுகாப்பு குறித்து கேள்விகளை எழுப்பக்கூடும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுக்கும் இந்த முடிவுகள் எதிர்காலத்தில் அவருக்கு ஒரு தடையாக மாறக்கூடும் என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். கொழும்பில் உள்ள கட்சியின் அலுவலகத்தில் அமைப்பாளர்கள் குழுவுக்கு நியமன கடிதங்களை வழங்கிய பின்னர் பத்திரிகையாளர்களுடனான கேள்வி பதில் அமர்வின் பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். யாழ் குருநகர் பகுதியில் நீண்ட காலமாக கெரோயின் பாவனையில் ஈடுபட்ட கணவனும் மனைவியும் இன்று கைது செய்யப்பட்டனர். இதன்பொழுது அவர்களிடமிருந்து தொன்னூறு மில்லிகிராம் கெரோயின் மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் யாழ் காவல் நிலைய போதை தடுப்பு பிரிவால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்டுள்ள இருவரும் காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருகின்றனர். விசாரணையின் பின்னர் அவர்கள் இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடமாகாணத்தில் கல்வி நிலைமை பின்தங்கியுள்ளமைக்கு நிர்வாக பிரச்சினையே காரணம் என பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். விரைவில் கல்வி நிர்வாக அதிகாரிகளை அழைத்து கலந்துரையாடி தீர்வொன்றை காணவுள்ளதாக அவர் தெரிவித்தார். வவுனியா மாவட்ட கல்வி நிலைமை மற்றும் கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான தெளிவூட்டல் நிகழ்வு வவுனியா மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் வவுனியா மாவட்ட கல்விசார் திணைக்களங்கள் மற்றும் பாடசாலைகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான சொத்து மற்றும் பொறுப்பறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய அரசு அதிகாரிகள் மீது சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டை விசாரிக்கும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜூலை முப்பத்தோராம் தேதிக்குள் இன்னும் தங்கள் அறிவிப்புகளை சமர்ப்பிக்காத அதிகாரிகளுக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் ஆண்டு ஊழல் தடுப்புச் சட்டத்தின் பிரிவு தொன்னூறின் கீழ் வழக்கு தொடரப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜூன் முப்பது முதல் ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரை தாமதமாக சமர்ப்பித்தால் சட்டப்படி அபராதம் விதிக்கப்படும் என்றும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி இதுவரையில் தங்கள் அறிக்கைகளை சமர்ப்பிக்காத அதிகாரிகள் சாத்தியமான தண்டனைகளை குறைக்க உடனடியாக அபராதத்தை செலுத்துமாறும் வலியுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் தேசிய இளைஞர் சேவைகள் சபையை அரசியலாக்கிவிட்டதாகவும் சுதந்திரமான இளைஞர் செயற்பாட்டை அடக்குமுறைக்குட்படுத்துவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ குற்றம் சுமத்தியுள்ளார். களுத்துறை மாவட்ட இளைஞர் கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் பூர்ண சத்யஜித் கைது செய்யப்பட்ட சம்பவத்தை தொடர்ந்து எக்ஸ் வலைதளத்தில் பதிவொன்றை வெளியிட்ட அவர் இந்த கைது தெளிவான ஒடுக்குமுறை நடவடிக்கை என்று கூறினார். தேசிய இளைஞர் சேவைகள் சபையை அரசியலாக்குவது நாட்டில் உள்ள மொத்த இளைஞர் சமுதாயத்துக்கும் பேரிடி என்றும் இதனை தாங்கள் கடுமையாக கண்டிப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். மேலும் இந்த சம்பவம் ஒருவரை ஒருவர் தாக்குவது மட்டுமல்ல என்றும் இலங்கையில் சுதந்திரமான இளைஞர் தலைமைத்துவத்தையே தாக்கும் செயற்பாடு என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டியிருந்தார். மாத்தறை பிரதேசத்தில் நேற்று காலை துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இன்று காலை ஆறு முப்பது மணியளவில் மாத்தறை கந்தரை அருகே கப்புகம பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. அதில் இலக்கான வர்த்தகர் காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் துப்பாக்கிதாரிகள் பயன்படுத்திய ஸ்கூட்டி ரக மோட்டார் சைக்கிள் ஜட்டியன பிரதேசத்தில் கைவிடப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. விசேட அதிரடிப்படையினர் குறித்த ஸ்கூட்டியை கைப்பற்றி மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழில் தவறுதலாக உடையில் தீப்பற்றியதால் முதியவர் ஒருவர் நேற்று உயிரிழந்தார். சம்பவத்தில் பட்டின சபை வீதி மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த சின்னமணி வயது தொன்னூற்றி ஐந்து என்பவரே இவ்வாறு உயிரிழந்தார். குறித்த முதியவர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சுருட்டு புகைப்பதற்கு பற்ற வைத்த தீக்குச்சியை தவறுதலாக அவர் அணிந்த ஆடையில் போட்டபோது தீப்பற்றியதில் அவர் தீக்காயங்களுக்குள்ளானார். பின் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பெற்று வந்த வேளை சிகிச்சை பலனின்றி நேற்று மாலை அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குடிபோதையில் வாகனம் ஓட்டியதாக இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்தின் ஓட்டுநர் ஒருவர் நுவரெலியா காவல்துறையால் கைது செய்யப்பட்டார். குறித்த பேருந்து வெளிமடையிலிருந்து நீர்கொழும்புக்கு பயணித்துக் கொண்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். ஓட்டுநர் கைது செய்யப்பட்ட போது ஓட்டுநர் இருக்கைக்கு அருகில் மது போத்தல்கள் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். திவலப்பட்டிய டிப்போவைச் சேர்ந்த குறித்த பேருந்து வேறொரு ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை பயன்படுத்தி அதன் இலக்குக்கு அனுப்பப்பட்டது. கைது செய்யப்பட்ட ஓட்டுநர் நாளை நுவரெலியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.